எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொண்டக்கடலை இனிப்பு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது நூறு கிராம் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையை நான் பத்து மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். அரை முடி தேங்காய் துருவி வச்சது, நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இந்த கொண்டக்கடலையில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை போட்டு கலந்து வடை தட்டி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ கலந்து வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக எடுத்து வடை தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். சத்தான கருப்பு கொண்டக்கடலை வடை இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.